வணக்கம். சமூகம் டிவியினுடைய ஆய்வு பகுதியோடு இணைந்திருக்கின்றோம். ஏமனின் தலைநகர் சனாவில் அமைந்துள்ள ஒரு மார்க்கெட் மற்றும் குடியிருப்பு பகுதியை குறிவைத்து அமெரிக்கா நடத்திய வான்வெளி தாக்குதலில் குறைந்தபட்சம் 12 பேர் உயிரிழந்ததாகவும் மேலும் 30 பேர் படுகாயமடைந்துள்ளதாகவும் ஷியா இயக்கமான அன்சார் அல்லாஹ் இயக்கத்தின் சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. தாக்குதல் எப்போது நடந்தது, எங்கு தாக்கப்பட்டது என்பதை பார்க்கையில் அமெரிக்கா நேற்றிரவு நேரத்தில் சனா நகரின் மையப்பகுதியில் உள்ள ஃபர்வா மார்க்கெட் மற்றும் அதனை சுற்றியுள்ள ஃபர்வா மாவட்டத்தில் விமானப்படை தாக்குதலை நடத்தியதாக கூறப்படுகிறது. அந்த பகுதியில் பொதுமக்கள் அதிகமாக வசிக்கின்றனர் என்பதும் வணிக சாலைகள் மற்றும் குடியிருப்புகள் அடர்த்தியாக அமைந்துள்ளன என்பதும் குறிப்பிடத்தக்கது. தற்காலிக தரவுகளின்படி அமெரிக்க தாக்குதலால் இன்று வரை 12 பேர் உயிரிழந்துள்ளனர். மேலும் 30க்கும் மேற்பட்டவர்கள் காயமடைந்துள்ளனர். சிலர் தீவிரமாக காயமடைந்துள்ளனர் என houthi இயக்கத்தின் சுகாதார அமைச்சகம் அல் மசீரா என்ற ஏமனிய ஊடகத்திற்கு அறிவித்துள்ளது. மேலும் ஆம்புலன்ஸ் மற்றும் சிவில் பாதுகாப்பு வீரர்கள் தொடர்ந்து சிறைப்பட்டுள்ள மக்களை கட்டட இடிபாடுகளுக்குள் இருந்து மீட்கும் பணியில் ஈடுபட்டுள்ளனர். உயிரிழப்புகள் மேலும் அதிகரிக்கலாம் என அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். முன்னதாக சனா தாக்குதலுக்கு முன்பாகவே ஏமனின் மேற்கு பகுதியில் அமைந்துள்ள அல் ஹுதைதா மாநிலத்தில் உள்ள ராஷ் ஈசா எண்ணெய் துறைமுகத்தில் அமெரிக்கா தாக்குதல் நடத்தியது. அந்த தாக்குதலில் 80 பேர் உயிரிழந்ததோடு 150க்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். அதிகாலையில் நடந்த இந்த தாக்குதலில் உயிரிழந்தவர்கள் பெரும்பாலும் துறைமுக தொழிலாளர்கள் மற்றும் அஞ்சல் பணியாளர்கள் என தெரிய வந்துள்ளது. வணிக நடவடிக்கைகளுக்கு கேந்திரமாக செயற்பட்ட அந்த துறைமுகம் தற்போது முற்றிலும் சேதமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. ஏமனில் houthi இயக்கம் மற்றும் சவுதி அரேபியாவால் ஆதரிக்கப்படும் அரசு படைகளுக்கு இடையில் கடந்த 2014ஆம் ஆண்டு முதல் யுத்தம் நடந்து வருகிறது. இந்த களத்தில் ஹூதிகள் ஈரானின் ஆதரவை பெற்று வருகின்றனர். இதனை எதிர்க்கும் நோக்கில் அமெரிக்கா பல்வேறு நேரங்களில் houthi ஆக்கிரமித்த பகுதிகளில் வான்வெளி தாக்குதல்களை நடத்தியிருக்கிறது. இதற்கிடையில் சமீப காலங்களில் ரெட் சீயில் நடந்த houthi தாக்குதல்கள் அமெரிக்க ராணுவம் மற்றும் கூட்டணி கப்பல்களை குறிவைத்ததை அடுத்து அமெரிக்கா தனது பதிலடி நடவடிக்கைகளை தீவிரமாக மேற்கொண்டு வருகிறது. yemen மக்களின் வாழ்க்கை நிலைமை ஏற்கனவே மிகவும் சிக்கலானதாகவே உள்ளது. சமச்சீர் உணவு பற்றாக்குறை, மருந்து பொருட்கள் இல்லாத நிலை, நீரின்றி தவிக்கும் குடிமக்கள் என கடந்த 10 ஆண்டுகளாக தொடர்ந்து அசாதாரணமான நெருக்கடி நிலவுகிறது. இந்த தாக்குதல்கள் காரணமாக மக்கள் பயங்கரமான சோகத்திலும் கோபத்திலும் உள்ளனர். பலரும் தங்களுடைய உறவினர்களை இழந்ததற்காக கதறுகின்றனர். சமூக வலைதளங்களிலும் சனா நகரில் நடக்கும் மக்கள் பேரணிகளிலும் அமெரிக்கா மற்றும் அதன் கூட்டணிக்கு எதிராக கோரிக்கை முழக்கம் எழுந்துள்ளது. இத்தகைய தாக்குதல்கள் குறித்து உலக நாடுகள் மற்றும் மனித உரிமை அமைப்புகள் பொதுவாக விமர்சிக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. சில houthi ஆதரவு செய்தியாளர்கள் ஐநா மற்றும் ரெட் கிராஸுடன் இணைந்து மனிதாபிமான உதவிகளை அனுப்ப கோரிக்கை விடுத்துள்ளனர். முடிவில் இந்த தாக்குதல்கள் எப்போது முடியும் என பார்க்கையில் இந்த தாக்குதல்கள் தொடர்ந்தால் ஏமனில் உள்ள பொதுமக்களின் வாழ்க்கை முற்றிலுமாக நாசமாகிவிடும். சனா, ஹூதைதாம் போன்ற முக்கிய நகரங்கள் முற்றிலும் தரைமட்டமாகும் அபாயம் இருக்கிறது. இந்த நிலையில் பலரின் கேள்வி ஒன்றாக உள்ளது. அமெரிக்கா தாக்குதல் நடத்தினால்தான் சமாதானம் கிடைக்கும் என நினைக்கிறதா? இந்த கேள்விக்கு பதில் தர வேண்டியது அமெரிக்கா மற்றும் அதன் கூட்டணியில் உள்ள நாடுகள் என்பது குறிப்பிடத்தக்கது. இதற்கிடையில் ஐக்கிய நாடுகள் பொதுச் செயலாளர் ஆண்டனியோ குட்ரெஸ் ஏமனில் அமெரிக்கா நடத்திய வான்வெளி தாக்குதல்களுக்கு தீவிர கவலை தெரிவித்தார். iran மற்றும் ஹமாஸ் ஆகியவை இந்த தாக்குதல்களை பார்பரிக் மற்றும் தெளிவான தாக்குதல் என கண்டித்தன. இதேவேளை ரஷ்யா, சீனா, அமெரிக்கா உள்நோக்கங்களை கேள்வி எழுப்பி விமர்சனம் வெளியிட்டுள்ளது. ஆனால் சவுதி அரேபியா இதுவரை மௌன நிலையில் உள்ளது, நேரடி பதில் வழங்கவில்லை. குறிப்பாக houthi இயக்கம் கடந்த சில மாதங்களாக ரெட் சீ பகுதியில் அமெரிக்கா மற்றும் இஸ்ரேல் உட்பட பல சர்வதேச கப்பல்களை குறிவைத்து தாக்குதல் நடத்தியது. இது உலக வர்த்தக செயற்பாடுகளை பாதிக்கும் அபாயத்தை ஏற்படுத்தியது. இதற்கு பதிலளிக்கவே அமெரிக்கா சரியான இலக்குகளை குறிவைத்து தாக்குகிறது என தெரிவித்துள்ளது. ஆனால் இந்த தாக்குதல்கள் ஏமனில் தொடர்ந்து நடக்கும் மனிதாபிமான நெருக்கடியை மேலும் தீவிரமாக்கியுள்ளது. இது யுத்தம் இல்லாமல் பொதுமக்கள் மீது நடத்தப்படும் தாக்குதல்களாகவே மக்கள் உணர்கின்றனர். இத்துடன் சமூகம் டிவியினுடைய ஆய்வு பகுதி நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் சமூகம் டிவியோடு இணைந்திருங்கள். நன்றி.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற சமூகம் டிவி நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.